2026ஆம் ஆண்டு february மாதம். இம்மாதத்துக்கான வாக்கு: நீங்கள் எப்போதாவது கடவுளால் கைவிடப்பட்டிருக்கிறீர்களா? எவ்வளவு காலம்? கர்த்தாவே, எதுவரைக்கும் என்னை மறந்திருப்பீர்? எதுவரைக்கும் உம்முடைய முகத்தை எனக்கு மறைப்பீர்? என் இருதயத்திலே சஞ்சலத்தை நித்தம் நித்தம் வைத்து எதுவரைக்கும் என் ஆத்துமாவிலே ஆலோசனை பண்ணி கொண்டிருப்பேன்? எதுவரைக்கும் என் சத்துரு என்மேல் தன்னை உயர்த்துவான்? என் தேவனாகிய கர்த்தாவே, நீர் நோக்கி பார்த்து எனக்கு செவி கொடுத்தருளும். நான் மரண நித்திரை அடையாதபடிக்கு என் கண்களை தெளிவாக்கும். அவனை மேற்கொண்டேன் என்று என் பகைஞர் சொல்லாதபடிக்கும், நான் தள்ளாடுகிறதுனால் என் சத்துருக்கள் களிகூராதபடிக்கும் இப்படி செய்தருளும். நான் உம்முடைய கிருபை மேல் நம்பிக்கையாயிருக்கிறேன். இரட்சிப்பினால் என் இருதயம் களிகூரும். கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் அவரை பாடுவேன். அன்புக்குரியவர்களே, கடவுளால் கைவிடப்பட்டதாக நீங்கள் எப்போதாவது உணர்ந்திருக்கிறீர்களா? உங்களுக்கு ஆண்டவர் தேவைப்படும் போது அவர் இங்கே இல்லை என்று உங்களுக்கு தெரிகிறது. அவரது குரலை கேட்க நீங்கள் ஏங்கும் போது அவர் அமைதியாய் இருக்கிறார். நீங்கள் அவரை கேட்கவோ பார்க்கவோ அல்லது அவர் நெருக்கத்தை உணரவோ முடியாது. பிறகு என்ன செய்வீர்கள்? பதில்கள் வெகு தொலைப்பில் இருப்பதாக தோன்றுகிறது. எங்கு திரும்புவது, என்ன செய்வது என்று திகைத்து நிற்கின்ற தருணங்களை நாம் சந்திக்க முடியும். தாவீதும் அப்படிப்பட்ட ஒரு தருணங்களை சந்தித்த போது பாடின சங்கீதம் 13இலிருந்து 4 மிக முக்கியமான ஆழமான கேள்விகளை கேட்கிறார். முதலாவது, கர்த்தாவே, எவ்வளவு காலம் என்றென்றைக்கும் மறப்பீரோ? இன்னும் எத்தனை நாள் உம்முடைய முகத்தை என்னிடத்திலிருந்து மறைப்பீர்? தினமும் என் இதயத்தில் துக்கம் இருக்கும் வரை நான் எவ்வளவு காலம் என் ஆத்மாவில் ஆலோசிக்க வேண்டும்? எவ்வளவு காலம் என் எதிரி என் மீது உயர்ந்திருப்பான்? தாவீதினுடைய வாழ்க்கை உடனடி பதில்கள் இல்லாத கேள்விகளால் நிறைந்திருக்கிறது. நாம் நேர்மையாக இருந்தால் நாமும் இந்த இடத்தில் இருக்கிறோம் என்று அர்த்தம் கொள்ளலாம். வாழ்க்கையில் நம்முடைய சொந்த எதுவரைக்கும் எவ்வளவு காலம் என்பதை நம்மால் கணிக்க முடியாது. எவ்வளவு நேரம் எது வரைக்கும் என்பது வலியினுடைய தீவிரத்தை பற்றி மட்டுமல்ல, அதன் கால அளவையும் பேசுகிறது. நாம் எவ்வளவு ஆழமாக எவ்வளவு காலம் துன்பப்பட்டோம் என்பதை இது வெளிப்படுத்துகிறது. ஆயினும் கூட தாவீது தனது கேள்விகளுக்கு ஒரு வழியை கண்டுபிடித்தார். சங்கீதம் 13இல் மூன்று மிக முக்கியமான காரியங்களை அவர் கண்டுபிடித்தார். முதலாவது, அவர் தனது உணர்வுகளை கடவுளிடம் வெளிப்படுத்துகிறார். இங்குதான் நாம் தொடங்க வேண்டும். கடவுளுக்கு எதிராக புகார் செய்வதோ முணுமுணுப்பதற்கோ மாறாக தாவீது தனது வலியை, தன்னுடைய வேதனையை கடவுளை நோக்கி திருப்பினார். அவர் நேர்மையாக இருந்தார். அவர் எப்படி உணர்ந்தார் என்பதை கடவுளிடம் சரியாக சொன்னார். நம்முடைய உண்மையால் கடவுளுடைய மனது புண்படவில்லை. மாறாக அவர் அதையே அன்புடன் அழைக்கிறார். ஆபத்து நாட்களில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு எட்டாதமான பெரிய காரியங்களை செய்வேன் என்று சொல்லியிருக்கிறார். இரண்டாவதாக, அவர் கடவுளிடம் தனது பயத்தை, அச்சத்தை வெளிப்படுத்துகிறார். 3 மற்றும் 4 வசனங்களை படிக்கின்ற போது, என் தேவனாகிய கர்த்தாவே, என்னை கவனித்து செவிகொடும், என் கண்களை ஒளிரச் செய்யும், இல்லையெனில் நான் வானத்தின் தூக்கத்தை போல் ஒதுங்குவேன் என்று சொல்லுகிறார். எதிரிகள் நான் அவருக்கு எதிராக வெற்றி பெற்றேன் என்று கூறுகிறார்கள், இல்லையெனில் என்னை தொந்தரவு செய்வார்கள், நான் அசைக்கப்படாமல் மகிழ்ச்சி அடைகிறேன். தாவீது பலம் அற்று இருக்கின்ற போது தான் பலசாலியாக இருப்பது போல பாசாங்கு செய்யவில்லை. அவர் பயந்தபோது ஆன்மீக ரீதியில் செயல்படவில்லை. மாறாக ஆண்டவரிடத்திலே தன்னுடைய அச்சத்தை வெளிப்படுத்துகிறார். நாம் சரியாக இல்லாத போது நாம் நன்றாய் இருக்கிறோம் என்று கடவுள் முன்பாய் ஒருபோதும் பாசாங்கு செய்யக்கூடாது. கடவுள் உள்ளார்ந்த பகுதிகளில் உண்மையை விரும்புகிறார். அவர் தமது உறவுகளை கடவுளை வெளிப்படுத்துகிறார். அவர் தம்முடைய அச்சத்தை எல்லாம் போக்குகின்றார். மூன்றாவது, அவர் கடவுள் மீதான தனது நம்பிக்கையை வெளிப்படுத்தினார். பின்னர் சக்தி வாய்ந்த ஒன்று நிகழ்வுகிறது. தாவீது தனது கவனத்தை தனது உணர்வுகள் மற்றும் அச்சங்களிலிருந்து தனது விசுவாசத்துக்கு நேராக மாற்றுகின்றார். இதுதான் மூன்றாவது செயல். வசனம் 5 மற்றும் 6 படிக்கின்ற போது, ஆனால் நான் உங்கள் இரக்கத்தை நம்பியுள்ளேன், உம்முடைய இரட்சிப்பினால் நான் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று கூறியிருக்கின்றார். அன்புக்குரியவர்களே, நான் அவரை பாடுவேன், அவர் எனக்கு நன்மை செய்தபடியால் அவரை பாடுவேன் என்ற வார்த்தையை கவனித்து பார்க்கின்ற போது கடவுள் நம் மீது எவ்வளவு கருணையும் இரக்கம் கொண்டுள்ளார் என்பதை நாம் உணர முடிகிறது. தாவீதின் உணர்வுகளும் அச்சங்களும் அவனை மூழ்கடிக்காது விசுவாசத்திலே பயணம் செய்தபோது நம்பிக்கையோடு அவன் வெற்றி கொண்டான். கடவுள் கருணையில் நங்கூரமிடுகிறார். கடவுளை பற்றிய அவருடைய கடந்த கால அனுபவம், கடவுளின் ரட்சிப்பின் மீதான அவருடைய நம்பிக்கை அவருடைய நிலையை மாற்றுகிறது, மகிழ்ச்சி அடைய செய்கிறது. அன்புக்குரியவர்களே, இந்த மாதம் நமக்கு சக்தி நிறைந்த அமைதியான மாதமாய் கிடைக்க வருவதாக. அதோடு கூட கடவுளை தேடுகின்றவர்கள் கடவுள் இல்லாத சமயத்திலே கடவுளை பின்பற்றாததால் வருகிற வலிகளையும் வேதனைகளையும் தொடங்குகின்ற போது ஆண்டவரை நம்புவதற்கு நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த மாதம் நமக்கு இனிய மாதமாய் அமையட்டும். ஆண்டவர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.